அன்பான சகோதர சகோதரிகளுக்கு இனிதான வணக்கங்கள். மேஷராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உச்சம் நிவர்த்தி பெற்ற சூரியனால் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே பதினான்காம் தேதி முதல் ஜூன் பதினான்கு வரை இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆழமாக ஆராய்ச்சி செய்வோம். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக சூரியன் இருக்கிறார். பஞ்சமாதிபதியாகவும் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கிறார். அவர் இதுவரையில் ஜென்மராசியில் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்தார். தற்போது மிகவும் வலுவாக ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ஜென்மராசியை விட்டு சூரியன் விலகுவது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உச்சம் நிவர்த்தி பெறும் சூரியனால் இனி பல அதிரடியான முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் அவர் அமர்ந்திருக்கக்கூடிய வீடு சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசி உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானமாகும். எனவே குடும்பத்தில் பல சுப நிகழ்வுகள் கைகூடும். என்பது மட்டுமில்லாமல் அஷ்டம பாதிப்புகள் பெருமளவில் குறைவதற்கான யோகங்கள் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியான சூரியனின் அமைப்பால் கண்டிப்பாக கிடைக்கிறது. ராஜகிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் நிவர்த்தி பெறுவது சில விஷயங்களில் கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரித்ததால் அவருடைய தாக்கங்கள் பல வகைகளில் மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் ஏற்பட்டது. தற்போது சூரியன் உச்சம் நிவர்த்தி பெறுவதால் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகுவதற்கான யோகங்களும் சாத்தியக்கூறுகளும் உருவாகியுள்ளது. அக்னி நட்சத்திரம் மே நான்காம் தேதியிலிருந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே பதினான்காம் தேதி முதல் உச்சம் நிவர்த்தி அடைகிறார். மே பதினான்காம் தேதி முதல் ஜூன் பதினான்காம் தேதி முடிவதற்குள் சூரியன் உச்சம் நிவர்த்தி பெற்று சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபமனையில் வலுவாக சஞ்சரிக்கிறார். இந்த மாதிரியாக சஞ்சரிப்பதன் காரணமாக இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று இன்னும் சற்று ஆழமாக காண்போம். முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் உச்சம் நிவர்த்தி என்பது பல்வேறு விதத்தில் ஏற்பட்டு வந்த உடல் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் விலகுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதற்கான சூழல்களும் இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக உருவாகிறது. அது மட்டுமில்லாமல் சூரியன் உச்சம் நிவர்த்தி பெற்றிருந்தாலும் ஆளுமையும் அதிகாரமும் மிக்க பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இவற்றை சரியான விதத்தில் பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு சாலச்சிறந்தது என்பதை உச்சம் நிவர்த்தி பெறக்கூடிய ராஜகிரகமான சூரியன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். இந்த நேரத்தில் சூரியன் மிக வலுவாக புதனாதிபத்திய யோகத்தையும் குருசூரிய யோகத்தையும் மிகவும் வலுவாக ஏற்படுத்தி உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே பல நன்மைகளை குடும்பத்தில் மட்டுமல்லாமல் உத்தியோகம், வியாபாரம், தொழில் சார்ந்த பணிகளில் கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. அதை உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் உணர்வதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் பதினான்காம் தேதி முடிவதற்குள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மற்றும் இவை நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது என்பதை சூரியன் உறுதி செய்கிறார்.
அதிகாரமும் ஆளுமையும் கொண்டவராக கருதப்படுகின்ற சூரியன் உச்சம் நிவர்த்தி பெறுவதால் உயர் பதவிகள் புதிய வாய்ப்புகள் எதிர்பார்க்கும்போது சிறு சிறு தடைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் சூரியனின் பார்வையில் சுக்கிரன் பகைகிரகமாக இருக்கிறார். இப்படி பகைகிரகமான சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்குள் சூரியன் நுழைந்திருப்பதால் சிறு சிறு தடைகளை சந்திப்பதற்கான சூழ்நிலை உருவாகிறது. ஆனால் அதேவேளையில் சூரியனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருவும் ரிஷபராசியில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் குருவுடன் இணைவதால் சில முன்னேற்ற மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகங்கள் உள்ளது. சூரியனை பொறுத்தமட்டில் பாவகிரகமாக கருதப்படுகிறது. சூரியன் உங்களுடைய ஜாதக அமைப்பில் மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய வீடுகளில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் மிகவும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. சற்று மிகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பு என்றால் கண்டிப்பாக அது ஜென்மத்திலோ அல்லது எட்டிலோ முதன்மை கிரகமாகவும் ராஜகிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரியன் அமரும்போது சில சிரமங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகளும் ஆரோக்கிய தொல்லைகள் அலைச்சல்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிரமங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். ஆனால் மூன்று ஆறு பத்து பதினொன்றில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் மிகவலுவாக சூரியன் அள்ளிக் கொடுப்பார். அலைச்சல்களில்லாமல் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுப்பெற்றவராக சூரியன் இருக்கிறார். இப்படிப்பட்ட சூரியன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களில் நடுநிலை பலன்களாக நான்கு பனிரெண்டிலும் சற்று கூடுதல் நன்மைகள் கிடைக்கக்கூடிய இடங்களாக இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது போன்ற இடங்கள் கருதப்படுகிறது. இந்த இடங்களில் சூரியன் சஞ்சரிக்கும்போது சில மாறுதல்கள் கண்டிப்பாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. சூரியனின் பார்வையில் செவ்வாய் சந்திரன் குரு ஆகிய கிரகநிலைகள் நட்புகிரகங்களாக பார்க்கப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதன் சமகிரகமாக கருதப்படுகிறார். ஆனால் புதனின் பார்வையில் சூரியன் நட்புகிரகமாக இருக்கிறார். சூரியனுக்கு பகைகிரகமாக சுக்கிரன் சனி ராகுகேது ஆகிய கிரகநிலைகள் உள்ளன. இந்த கிரகநிலைகள் சூரியனை பகைகிரகமாக பார்ப்பதால் இந்த தருணங்களில் தசாபுத்திகளில் சூரியன் திசையோ அல்லது சூரியன் புத்தியோ நடைபெற்றால் சூரியனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் சந்திரன் குரு செவ்வாய் உள்ளிட்ட கிரகங்களின் புத்தியோ திசையோ நடைபெற்றால் நல்லபல மாறுதல்கள் உண்டு. சுக்கிரதிசை நடைபெறும்போது இந்த காலகட்டத்தில் சூரிய புத்தி நடைபெற்றாலும் கூட சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாகத்தான் கருதப்படுகிறது என்பதை உச்சம் நிவர்த்தி பெறக்கூடிய சூரியன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகிறார். மேலும் சுக்கிரனும் மிகவலுவாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே மாதம் இருபதாம் தேதி முதல் குரு மற்றும் சூரியனுடன் சேர்ந்து சஞ்சரிக்கப் போகிறார். ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பல அதிரடியான முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான யோகங்கள் நிச்சயமாக உருவாகிறது. முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் புதனும் மே மாதம் இருபத்தைந்தாம் தேதிக்கு பிறகு மிகவலுவாக சூரியன் சுக்கிரன் மற்றும் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். இந்த மாதிரியாக நான்கு கிரகநிலைகள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் வலுவாக சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கப் போகின்றன. அதிலும் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சனியும் ஆட்சி பலம் பெறுவதால் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை விளைவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உள்ளது.
அதுமட்டுமில்லாமல் தற்போது உச்சம் நிவர்த்தி பெற்று மிகவலுவாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் பதினான்காம் தேதி வரை இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அதிலும் குறிப்பாக உடல் நலம் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். பல்வேறு வகைகளில் சங்கிலி தொடர்போல் நீண்டு வந்த சில சிரமங்கள் விலகும். கண்டிப்பாக திட்டமிட்ட குடும்பத்தில் சுப நிகழ்வுகளில் தடைகள் அதிரடியாக அகலக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக கருதப்படுகிறது. மிக அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்துள்ளது. எப்பேற்பட்ட சுப நிகழ்வுகளையும் தடைகளில்லாமல் மிகச்சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக உச்சம் நிவர்த்தி பெற்ற சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். mesham ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் சூரியன் ஜென்மராசியை விட்டு விலகியிருப்பதால் பல்வேறு வகையான அலைச்சல்கள் சிரமங்கள் கண்டிப்பாக பெருமளவில் குறைகிறது. நீங்கள் திட்டமிடக்கூடிய பல்வேறு வகைகளான சுப நிகழ்வுகளை இனிதாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்களை குடும்பஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ராசிக்கு இரண்டாமிடம் சூரியனுக்கு சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் சிரமங்களை சந்திக்கக்கூடிய இடமாக கருத முடியாது. எனவே பண கஷ்டங்கள் நீங்குவதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பழைய கடன்களை அடைப்பதற்கான யோகங்களும் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் மனதிற்கு பிடித்த செயல்களையும் அதன் மூலமாக வருமானங்களை உயர்த்திக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகளையும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக சந்திக்க முடியும். வெளியூர் பயணங்களை மேற்கொண்டாலும் அதன் மூலமாகவும் ஆதாயங்கள் உண்டு. சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சூரியன் ஜென்மராசியை விட்டு விலகி இரண்டாம் இடத்திலிருப்பதால் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது. கவலையளித்து வந்த பணிரீதியான பல பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் விலகுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய சிறுமுயற்சி கூட சூரியன் உச்சம் நிவர்த்தி பெற்றாலும் மிக வலுவாக வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கிறார். தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் அபிவிருத்தி ஆகக்கூடிய வகையில் உதவி செய்யக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக கண்டிப்பாக குரு சூரியன் உள்பட பல கிரகநிலைகளின் கூட்டணி என்பது அமைகிறது. மிகவலுவான முன்னேற்றங்களை பெறுவதற்கான யோகங்கள் உருவாகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்றங்களை பெற முடியும். ஏனெனில் கலைத்துறையின் அதிபதியான சுக்கிரன் விரயஸ்தானத்திலும் ஜென்மஸ்தானத்திலும் சஞ்சரித்து ஜென்மத்தை விட்டு விலகி இரண்டில் ஆட்சிபலம் பெறுவது நல்ல வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே கலைத்துறையில் வருமானங்கள் அதிகரிக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் மிகச்சிறந்த மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகங்கள் மிகவலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்களும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் அலைச்சல்கள் அதிகரிப்பதற்கான சூழ்நிலை உண்டு. சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லது. mesham ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இதுவரையில் சந்தித்து வந்த ஆரோக்கிய தொல்லைகள் சூரியன் இரண்டாம் இடத்திற்கு வந்திருப்பதால் விலகுகிறது. நீங்கள் திட்டமிட்டபடி இல்லத்தில் பல சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். மேலும் இந்த தருணத்தை மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் தினமும் காலையிலெழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள்.
இப்படி செய்வதால் சூரியனுடைய அதீத ஆற்றல் என்பது உங்களை அன்றாட வாழ்க்கையில் புத்துணர்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் பணிகளை மேற்கொள்வதற்கான யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கும். பன்மடங்கு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு என்பதில் சந்தேகமில்லை.